எல்லாரும் நமஸ்காரி எல்லாரும் ஹெங்கி ரே ஆரம்பதீரே அந்த வீடியோ ஸ்டார்ட் மாக்கத்தீ ப்ளீஸா சப்ஸ்கிரைப் வீடியோ நோட்றி ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் மாடியோ நோட் தார் அவர ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் மாத்தார் தயவுட்ட யாரும் ஒஸ்தாக நோடக்கத்தி ப்ளீஸ் சப்ஸிரைப் வீடியோ நோட்றி அல்ல நான் அந்த ஏன் அந்த ஏனே நான் ஒவ்வொன்னு இரோங்கல அந்த மார இவ் இல்லை அந்த நான் கிச்சுகிளி ஆகிர் தானே யோ அது ஏனோ அந்த ಕೋಳಿ ಕುಗಿದ್ರ ಬೆಳಗ ಇರ್ತೇತಿ ಅನ್ಕೊಬಟಾರ ಈಕಿ ನಮ್ಮವ್ವ ಆಕಿ ಗೌರಿ ಆ ಇದು ತೋರಿಸ್ತಾನೆ ನಾನು ಹೆಂಗಿರ್ತಾನೆ ಇದ ತೋರಿಸ್ತಾನೆ ಇವ್ರಿಗೆ ಹೋಗ್ಲಿ ಬಿಡ ಪಾಪ ಅಂತಂದು ಹೋಗಿ ಯಾಕೆ ಬಂದಿರ್ಬ ಇಲ್ಲಿಗೆ ಅಂತಂದು ಕೇಳಿದ್ರ ನಮ್ಮವ್ವ ನನ್ಗ ಮಾತಾಡ್ತಾಳ ಇರ್ಲಿ ಇರ್ಲಿ ಗೊತ್ತಾಕತಿ ಕುಡಿಯೋದೇ ನನ್ನ ವೀಕ್ನೆಸ್ ದುಡಿಯೋದೇ ನನ್ನ ಬಿಸಿನೆಸ್ ಅಲ್ಲ ಗೌಡ್ರಿ ಅಕ್ಕ ಒಬ್ರ நம்ம சென்ே இங்கிங்கவுட்ரந மத்த மல்லாம தோடமணி உயர்தந்த அதுக்கிட் உண்டார நோடன் தடி ஊராக மெந்திலங்க மாதாடன மாரையா நோடனீங்க நோட்ர பாலயங்க ஏன்மாக்கிட்ர ನಿಮಗೆ ಹಿಂಗಾವ ಬರದಾಗಿತ್ರಿ ಪಾ ಹಿಂಗಾರ್ದೆ ದೇವ್ರ ಒಳ್ಳೆ ಮನುಷ್ಯರಿಗೆ ಹಿಂಗೆ ಮಾಡ್ತಾನೆ ನೋಡ್ರಿ ಗೌಡ್ರೆ ನನಗೆ ಸುದ್ದಿ ಗೊತ್ತಾತ್ರಿಪ್ಪ ಪಾ ಭಾಳ ಮನ್ಷಿ ಕೆಟ್ಟ ಆಗಿಬಿಟ್ರಿ ದೇವ್ರ ಹಿಂಗಾಕ ಮಾಡಿದ್ದಾನ ನಿಮ್ಮ ಬರೋಣ ಬರನ ಗೌಡ್ರಿ ಹಿಂಗಾಬಾರ್ದೀಪಾ ನಿಮಗೆ ಹಿಂಗ ಆಬಾರ್ದಿತ್ತ ಅಲ್ಲ ಈ ಶಂಕರ ನಾನು ಏನೇ ಹೊಗಳಾಕ್ತಾನೆ ಏನ ತೆಗಾಕತ್ತ ನೀವ ಇತ್ತಾಗ ಬೇದಂಗ ಅಲ್ಲ ಇತ್ತಾಗ ಹೊಗಳಂಗೆ ಅಲ್ಲ ನಡು ಪಿಟಿಂಗ್ ಪಿಟಿಂಗಿಡಾಕತ್ತ ಹಾ ஏன்னா கொரோனா தோர்சத்தண்ண நன்மையாக கௌரே பாப்பா நீங்கள் பரலித்ரிப்பா ஹிங்கா பரலாகித்த ஊராக்ரீ நீ அந்த ஒன் கத்தித்ரி கத்தே பாப்பா ஹீங்காக்கி நம்ம கௌட்ரே ஏய் சங்கரி ஏன்த்தாக்கிங்க மாத்தாட்கத்தீனே ஆ ஏன்த்த அல்ட்ர சூதிப்பா நன்கே மனசிங்க பாழ கெட்டாத்ரி அல்ல மனை கடை ஹோகித்தேரே மணி கடை ஆ நீளில ஆஹ் மத்தி ஹிங்க டாட் கோந்தே இல்லே சிக்கரிக்கீட் ஹிங்காக்கி நம்ம நீங்க ஹிங்காக்கோட்ரே உக்கூ மாத்த இவ் நோடீனா மாத்தாட்கத்தவ ஆவாக நன் மாத்தாட் இவாஹிரி எத்தேவ் சங்கரே எங்க நோடத்தான ஆஹ் எல்லா இக்கி நம்ம நம்ம மாக்கி எல்லாரும் மந்தி ஆட்கண்டு நகாக்கத்தார நோடத்தின் ஹெங்கனாக்கத்தானங்க மாத்தாடக்கத்த நீ சங்கரே ಹ ಗೌಡ್ರೆ ಆ ಏನಾತ್ರಿ ಏನ ಎದಿದೆ ಸಮಸ್ಯೆ ಅರಿ ಗೌಡ್ರೆ ಏನಲೇ ಏನ್ ಲೇ ಶಂಕ್ರೆ ಏನ್ ನೀನೆ ಏನ್ ಮಾತಾಡಕತೀ ಅಂತಂದ ಅರ್ಥ ನೋಗೋ ಮಾರಾತಾಗ ಏನಾರೀಪಾ ಗೌಡ್ರ ನಿಮ್ದ ಕುಟುಂಬದ ಸಮಸ್ಯೆ ರೀಪಾ ಕುಟುಂಬದ ಸಮಸ್ಯೆ ಪಾಪ ಹಿಂಗ ಆಬಾರದಾಗಿತ್ತು ಪಾ ಗೌಡ್ರ ನಿಮ್ಗ ನಮಕ ದೇವ್ರ ಹಣೆ ಬರ ಬರ್ದ್ಬಿಟ್ಟನ್ರಿ ಹಿಂಗ ಆಂತಂದ್ರೆ உகோமாரயா இவா பித்த நான்க நீ சங்கரை ஏனார அந்த சைஸ் வந்து ஹிங்காபராக ஹிங்கா ஆபராகித்த அனக்கத்தான மத்தே ஏனாரு கல் தோண்டு ஹேர் தான் ஹேரி விடத்த மத்தீட்டா அஷ்டி தீர்சாக்கத்த நீ ஏன்லே சங்கரே ஏனாத்த அந்த கரெக்டாக மர ஆத்த அது ரீப்பா கௌரக்கரே மத்த மல்லம் அல்லே தோட மனித ஹூ யார நீ மன்னே அந்த சூதி சூது ஆத்துலே எதீகே கல்லிலே ஓடங்காத்ரீப்பா கௌட்ரே கல்லே ஓடங்காத்த நோட ஊராக உங்கரு மந்தி நன் ஆட்கொண்ட நகாக்கத்தார இதுக்க நம்ம கட்டி கொட்டே வா சும்னா பர்வே மனிங்க அந்த இக்கி நம்ம ஆஹ் நீன எந்தி மக்கள் நீன்கன் மீடி மாதாடத்தி நம்ம நீங்க நோடில் ஊராக மரியாக்கி நந்தாக்கத்தி யார்ல நினமனி ஹோதங்க பாழ தின ஆகித்தள ಆ ಜಗ್ಗದ ಊಳ ಪಳ ಆಗೈತಿ ಓಟ ತೊಳ್ದೆ ಬಳ್ದೆ ಬರಾಕ ಹೋಗ್ಯಾಳ ಗೌರಿ ನಮ್ಮವ್ವ ನಿನಗೆ ಯಾರು ಹೇಳಿದ್ರೆ ಮನೆ ಬಿಟ್ಟು ಹೋಗ್ಯಾರ ಗೌಡ್ರ ಒಬ್ಬರನ್ನ ಬಿಟ್ಟ ಅಂತಂದೆ ಆ ಮಂದಿ ಮತ್ತ ಕಟ್ಕೊಂಡು ಹೋಗ್ ಮೇಡಮ್ ಲೈಶಂಕರ್ಯಲ್ಲಲ್ಲ ದೇವ್ರ ಗೌಡ್ರೇ ನೋಡ ಹ ಮಾರಿ ತೊಳ್ದ ಹೆಂಗ್ತಾರ ಆ ಊರಾಗೆಲ್ಲ ಮಂದಿಗೆ ಗೊತ್ತೈತಿ ಇವ್ರದ ಬಣ್ಣ ಮತ್ತ ಪಾಪ ದೇವ್ರಂತ ಗೌರಕ್ಕೆ ಮೋಸ ಮಾಡಕ್ ಹೋಗ್ತಾರ ಅಂದ್ರೆ ಮತ್ತಾಕಿನ ಮಲ್ಲವ್ವ ಎಲ್ಲಿ ತನಕ ಕೇಳ್ತಾ ಮರ್ಲವ್ವಾ ಇವ್ರಿಗೆ ಏನು ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಂಗಿಲ್ಲಕಿ கௌரக்கே சப்போர் மாதாக்கி மல்லம்மா ஆ ஓல்பிட் இட்ரே பர்த்தீரேன் ஆக்கோம்பரே ஆ இல்லிப்பா நமக்கு அந்தவெல்லாம் அபேச இல்ல ஏ இரலி பரீப்பா நீ பாப்பா நூனேதீரே ஆ இல்ல இல்ல ஹோக நன்கா கல்சை வந்துட்டு இல்லை இல்லை இது மாறி இல்ல இல்சே ஓரி ஹோகிரி கிட்ரீ ஹோரி ஊரன்ன மந்தில சீத்து சீத்து வக்கத்தர அனஸ்வோ ಹಾ ದೇವರಂತ ತಾಯಿನ ಹೆತಿನ ಹಂಗ ನೂ ಮಾಡಿ ಮನಿ ಬಿಟ್ಟ ಕಳ್ಸಿರಲ್ಲ ಎಂತ ಯಾವಾರ ಮಾಡಿದ್ದೀರಿ ನೀವು ಹಾ ಹೋಗೋ ಮರ್ಯಾ ಗೌಡ್ರಿಗೆ ಒಬ್ಬರೊಬ್ಬರಿ ಚೂಚದಂಗಾತ ಅದಕ್ಕೆ ಶೀಟ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೆಂಗಾರ ನೋಡ ಹೆಂಗಾರ ಆ ಮತ್ತೆ ಹಂಗ ಎಲ್ಲಾರಿ ಅಂತಿದ್ರೆ ಯಾರ ಗಂಡ ಹೆಂತಿ ಪಂತಿ ಜಗಳ ಪಗಳ ಮಾಡಿದ್ರ ಬುದ್ಧಿವಂತಿಕೆ ಮಾಡಾಕ ಇವರ ಬರ್ತಿದ್ರೆ ಇವ್ರದ ಹರದ ಹನ್ನೆಡೈತಿ ಹಾ ಮತ್ತೆ ಮಂದಿ ದೇ ಹೇಳಕ್ ಬರ್ತಾರ ಗೌಡ್ರಿ ி தி இன்னேன் மந்திங்க அவ்ரீ ஹோட் சிட்டு இன்னும் அந்த ஜகாலி அவ்ரோமாலயா ஜன இங்கிர் நோட தேவ்ரந்த இவ்வளோ மனியாக இட இங்கேத்தாரிஹங்க ஆஹ் மெசாக்க மெசாக்க மத்தி அது ஒன் ஈட்டாட ஹிடத்னா அது முரு முட்லி மார்கி அல்ல பிரேம நீர் கத அங்கேமக்கேன்த்தே

ಅಲ್ಲ ಅವ್ರೆ ಕಲಾವತಿಯರೇ ನಮ್ಮನಿಗೆ ಯಾವಾಗ ಬಂದಿದ್ರೆ ನಮ್ಮನಿಗೆ ಜಾಂಪರ್ ತಗೊಂಡು ಹೊಲೆಯಾಕ ಯಾವಾಗ ಬಂದಿದ್ರೆ ನಮಗಿಬ್ರಿಗೆ ಯಾವಾಗ ಹೇಳಿದ್ರೆ ಹೊರಗೆ ಹೊರಗೋಗ್ಯನ ಹಿಂದಾಡೆ ಹೋಗ್ರಿ ಅಂತಂದು ಯಾವಾಗ ಅಂದ್ರೆ ನೀ ಯಾವಾಗ ಅವ್ರಿಗೆ ಯಾಕೆ ಮುಲಿಮನಿ ಗಂಗವನ್ ಮನಿಗೆ ಹೋಗು ಅಂತಂದ ಜಾಪರ್ ಹೊಲ್ ಕೊಡ್ತಾಳ ಅಂತಂದಿ ಹಾ ಹೇಳ வ அழங்க நான்கு சீரு உட்கோத்தி என்ன நன்க தெளிகேர்ல ஏன்பா நன்கண்டி ஜாட்ஸ்தா ஜாட்ஸ்தான ஏன் ஓத்தல்ப்பா கலாவத்தவாகி நான மனியாகி அவரு அப்பா மனித ஆஹ் அல்ல கரெக்டாக முளி மனி கங்கா் மனித அந்த ஆக யாவ நம்மனை கலாவதி அல்ல முதல்ல நான் முஞ்சாலே எல்லோல்ல நான் முந்தி நம்பி ஆட்டாடக்கே ಹೌದನೇ ಬಂದಿದ್ರಣ ಹಾಂ ಬಂದಿದ್ರೆ ಅವ್ರು ಏನು ಹೇಳಿದ್ರಿ ನಮ್ಮ ಮುಂದೆ ನನ್ನ ಗಂಡ ಇಲ್ಲ ಒಂದ್ ಎರಡು ಮೂರು ತಾಸು ಬರಂಗಿಲ್ಲ ಈಗ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ ಅಂತ ಅಂದ ಹೇಳಿದ್ಲಂತಲ್ಲ ನಿನ್ ಮುಂದೆ ಹಾಂ ಮತ್ತೆ ಅಷ್ಟು ದೊಡ್ಡ ಕರ್ಕೊಂಡು ಹೋದಿ ನಾನೇ ದಮಣ ಅದಾನ ಬರ್ರಿ ಕರ್ಕೊಂಡು ಅಂತಂದು ಹಾಂ ಅವ್ರು ಅವ್ರಂಗ ಹೇಳ ನೀ ಅಷ್ಟು ದೌಡ್ ಕರ್ಕೊಂಡು ಹೋದಿ ಅವ್ರ ಮನೆ ಹತ್ರ ಜಾ ಇಲ್ಲ ಅನ್ನೋದು ನಿನಗೆ ಗೊತ್ತಿತ್ತಲ್ಲ ಮತ್ತೆ ಯಾಕೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋದಿ ಅಲ್ಲಿ ಅವ್ರ ಮನೆಗೆ யோனவல்லே ஏன்பா இத்கீ அல்லா இவா நன்கண்டேனற அல்லா ரக ஆட்யா எஸ்ட் சந்த அல்லா அண்டி குத்தான ஆத மாத்திர ஹிங்க அக்காரா இத மாத்திர ஹிங்க நானு சிக்கேனா மத்தியவ யாரே ஆகிள பலாவ்த்தி நானும் இது நடஒன் சடல் படல் ஒடையாங்க ஆக்கிழந்த நெனப்பாகல ಅದಕ್ಕೆ ನಾನು ಬನ್ರಿ ಹೋಗೋಣ ಬನ್ರಿ ಹೋಗೋಣ ಅಂತಂದೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ಯಾ ಬಿಟ್ಟೆ ಹೇಳಿದ್ಲು ಅಣ್ಣಕಿ ಎರಡು ತಾಸು ಅಂತಂದೆ ಅವ ಬಂದು ಹಿಂದಿರ್ತಾನ ಬಿಡ ಅಂತಂದೆ ಹಂಗೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ಯಾ ರೀ ನಿಮ್ಮನ್ನ ಮತ್ತು ನನ್ನ ಹತ್ರ ಯಾಕೆ ಹೇಳಲಿಲ್ಲ ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ನಾನು ಜಾಮ್ಯಾ ಜಮ್ಯಾ ಜಾಮಣ್ಣ ಜಾಮ ಅಂತಂದು ಓದಾಕತ್ರ ನೀ ಅದಕ್ಕೆ ಸುಮ್ಮನೆ ಐತಿ ಹೇಳ್ಬೇಕಿಲ್ಲ ಅವ ಹೊರಗೆ ಹೋಗ್ಯಾನ್ರಿ ಜ್ಯಾಮಣ್ಣ ಜಾ ಬರ್ತಾನ ಅಂತಂದು ಕಲಾವತಿ ಹೇಳಿದ್ಲ ಅಂತಂದು ನನ್ನ ಹತ್ರ ಯಾಕೆ ಹೇಳಲಿಲ್ಲ ನೀನು ಏಯ್ಯ ನಿಮಗೆ இது யாக்க இங்க கேக்கத்தி இவ நான் குந்தஸ்க்கொண்டா நானே தண்ணுகாரில்புட பாப்பா கேள்த்தி அந்த ஆக்கின்னால பச்சாவ் இல்ல அண்டே ஏன் இவ் ஆய் அரீப்பா நானே நடை நூனியாக நிமிள உதிரா கத்துவிட் தமண தம தமண அந்த நான் நடை நூக்கத்த ಸುಮ್ಮನೆ ಅದೇ ನಾನು ಬರ್ಬೋದು ಈಗ ಬರ್ಬೋದು ಆಗ ಬರ್ಬೋದು ಅಂತ ಅಂದ ಕುಂತಿದ್ದಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಅನ್ರಿ ನಡ ಹಿಡ್ಕೊಂಡ ಮತ್ ಹೊಡ್ಯಾಕತ್ರಿ ಇದೆ ನಡ ನೀರಿಟ್ಟು ಬರೋರಿ ಒಂದ್ ದಿವ್ಸ ಅರಿ ಹೋಗ್ರಿ ಪಾ ಒಂದ್ ದಿವ್ಸ ನೀರಿಟ್ಟು ಬರ್ರಿ ಹೌದಾ ಏನೋ ಮಾರ ಇಬ್ರು ವಿಚಿತ್ರ ಮಾಡಕತ್ ಬಿಡ್ರಿ ನೀವು ಅಲ್ಲಿ ಕಲಾವತಿಯವರು ಅವರು ಹಂಗ ಮಾಡಿದ್ರು ಹಂಗ ತಡಬಡ್ಸಿ ತಡಬಡ್ಸಿ ಮಾತಾಡಿದ್ರೆ ನೀನು ಇಲ್ಲೇ ಹಿಂಗ ತಡಬಡ್ಸಿ ತಡಬಡ್ಸಿ ಮಾತಾಡತ್ತೀರಿ ಏನಾರ ಯಾವಾರ ನಡ್ಸಿರ್ ಮತ್ತ ನೀವ್ ಇಬ್ರೆ ಪ್ರೇಮ ಹಂಗ ಏನಾರ ಇದ್ರ ಈಗ ಹೇಳ

ಈಗ ತಿಕ್ಕನಲ್ಲ ದಮಣಜ ಒಗ್ಗುಟ್ಲೇ ಚಳಮ ಅನ್ನಂಗ ನೀರ್ ಕಾಸಕೊಂಡು ಹಾಕರ್ವಾ ಪ್ರೇಮವ ಕಡಿಮೆ ನೋವು ಅಂತಂದು ನೀವೊಬ್ರು ಇಲ್ಲನೋ ರಾವಕತ್ರಿ ನಿಮ್ದು ನಿಮಗಾಗೇತಿ ನಂದ ನನಗೇತಿ ಇಲ್ಲೇ ಹೋಗ್ರಿ ಒಂದಿಸ ನೀರ್ ಇಟ್ಟು ಬರೋ ಹೋಗ್ರಿ ಇನ್ನಾಡೆ ಬಂದ ಮಾತಾಡ್ರಿ ಎಷ್ಟರ ಮಾತಾಡ್ಕೊರಿ ತಗ ಹೋಗ್ರಿಮ ಹವ ಬಚಾವ ಇವ್ವಾ ನಾನು ತಗೇನ ಇವ ನನ್ ಗಂಡ ಇವ್ವಾ ಪೊಲೀಸ್ ನಾ ಇದ್ದಂಗ ನೋಡಿ ಅಂತ